ஃப்ரண்ட் எடு.
வீட்டில் இருக்க போர் அடிக்குது, எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். உனக்கு வழி தெரியும்ல போகிறதுக்கு?
எனக்கெல்லாம் தெரியாதும்மா சாமி.
ஐயோ,
நீ தான் நீ தான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
யாராவது வந்தால் வழியாவது கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தர் கூட வரல.
இங்கே வேறுங்க, ஒருத்தரும் இல்லாத இடத்துல
வீடியோ தான் முக்கியமாக. இப்போ நம்ம எப்படி இங்கேருந்து இந்த ஏரியாவிலேருந்து எஸ்கேப் ஆகி போக போகிறோம்?
அதெல்லாம் போய்க்கலாம், நாங்கள் ஓட்டிகிட்டு போகிறேன்.
டென்ஷனாக ஆகுது. சாப்பிட கூட இல்லை. இங்கே வந்து காட்டுக்குள்ளே தொலைஞ்சு போன மாதிரியே இருக்குது எனக்கு என்னவோ.
இங்கே வேறு காடு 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 காடு
காடு, இந்த காட்டில் நீ ஓடு.
பனை மரம்லாம் இருக்குது பாரு. ஐயோ,
ஆமாம் ஆமாம், பனைமரம் இருக்குது. ஆனால் அதில் பணம் இருக்குமா?
பனைமெல்லாம் இருக்காது,
அப்புறம் ஏன் அது பேர் பனைமரம் வச்சாங்க?
பனை மரம்.
பனை மரமா?
ம்,
இவ்வளோ பெரிய காடாக இருக்குது. இந்த காட்டில் மனுஷங்க இருப்பாங்களா இல்லை சிங்கம் புலி கரடிலாம் இருக்குமா தெரியல. பார்க்கறதுக்கு சத்தியமங்கலம் காடு மாதிரியே இருக்குது.
சரி வா, இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போம் வழி கிடைக்குதான்ட்டு.
ம்,
வழி தேடி பார்ப்போம். வண்டியில் போகலாமா? வா.
எப்படியோ ஒரு வழியா தெரியல, ஒரு பஸ் வந்துருச்சு. ஆனால் பஸ்ஸு காலியாக போகுது. இந்த ஏரியாவுக்கு பஸ்ஸே வந்தது பெரிய விஷயம், ஆனால் காலியாக போகுது.
ஊரில் தான் இருக்கும் போல், காட்டுக்குள்ளலாம் இல்லை, கவலைப்படாது சரியா?
இது ஒரு ஊர்.
ஆமாம், இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
இந்த ஊருக்கு பேரே கிடையாது. நம்ம ஒரு பேர் வச்சுட்டு போயிடுவோமா இந்த ஊருக்கு?
ம்,
என்ன பேர் வைக்கலாம்?
தன்னந்தனி காடு.
நீ வாய் மூடிட்டு ஓடு. பேர் பாரு.
அங்கே தோப்பு இருக்குது, தென்னந்தோப்புன்னு வச்சிடலாமா? மாந்தோப்புன்னு வைக்கிறாங்க ஊர் பேர், தென்னந்தோப்புன்னு வச்சா என்ன?
ம், சோ கடவுளே, என்னை இவங்கிட்ட கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டியே.
ஒரு ஒரு துளியாக விழுது.
அது மழை தூறலா இல்லை பேர்ட்ஸ் ஏதாவது ரெஸ்ட் ரூம் போகுதான்னு பாரு ஃபர்ஸ்ட்டு.
அட, ஒரு ஒரு துளியாக விழுது.
ஒரு ஒரு துளினா அப்போ பேர்ட்ஸோட ரெஸ்ட் ரூமாக தான் இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற பேரே வச்சிருவோம், ஐலாண்டு.
ம், ஐலாண்டா?
ஆ, Island அது சுற்றி தண்ணிலாம் இருக்கும்ல.
Okay done. தண்ணி வர வச்சிருவோம் நம்ம.
ஓ, என்ன இந்த வெயிலில் மொக்க காமெடி போடுற, எனக்கு சிரிக்கவே முடியல.
ம், இது காட்லேண்டுன்னு வச்சிடலாம் பேசாமல்.
சூப்பராக இருக்கு பேரு, காட்லாண்டு நல்லா இருக்கு.
ம்,
நீ ஒரு ஜீனியஸ், பேர் சூப்பராக இருக்கு.
ஸ்காட்லாண்டு, ஸ்காட்லாந்து பதிலாக இது காட்லாண்டு.
இது காடு, இது லேண்டு, காட்லாண்டு.
Okay done.
இன்று முதல் இந்த ஏரியாவுக்கு காட்லேண்ட் என்று பெயர் சூட்டப்படுகிறது. அங்கே ஒரு செடி இருக்கு, வா நான் காட்டுறேன். இது என்ன செடின்னு தெரியுதா? இது வேப்ப செடி.
என்ன செடி
இது என்ன செடி தெரியுதா?
தெரியலையே.
இது வெப்பால செடி சொல்லுவாங்க.
பால் வரும்.
இந்த பால் எடுத்து
ம்,
ஆட்டுப்பால் இருக்குல்ல, ஆட்டுப்பாலில் போட்டு அந்த பால் நல்லா கெட்டியாக இருக்கும். அது ஏதோ சொல்லுவாங்க, சாப்பிடுவாங்க அதெல்லாம்.
சீம்பால் மாதிரி ஆகிடும்.
ஆ, அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க.
கட்டியாக இனிப்பும் லைட்டாக வரும்.
ஆமாம். அப்புறம் இந்த இலை இருக்குல்ல, இந்த இலையோட பால் வச்சு நம்ம கையில் ஏதாவது எழுதிட்டு கறி இடித்து அந்த பவுட்ரு தேய்ச்சோன்னு வச்சுக்கோயேன், நமக்கு டெம்பரவரியாக பச்சை குத்துன மாதிரியே இருக்கும்.
நீ சாப்பிட்டு, நான் சாப்பிட்ருக்கேன். ம் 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 இங்கே பாரு.
இந்த இந்த வருது பார்த்தியா பால், இதில் வருது பாரு. இதில் வச்சு இப்படி நம்ம எழுதிட்டு கறி இடித்து போட்டு இப்படி தேய்ச்சிட்டோன்னு வச்சுக்கோ, டேட்டு குத்துறாங்கல்ல, அது மாதிரி டெம்பரவரியாக இருக்கும்.
ம் ஆமாம். நான்லாம் இது சா
நாங்களாம் நான்லாம் சின்ன வயசில் இது போட்டிருக்கேன் கைக்கு.
நான் இதில் சீம்பால் போட்டே சாப்பிட்ருக்கேன். நம்ம ஆட்டு ஆட்டில் பால் கறந்து.
ஆனால் வெறும் தான் சாப்பிடக்கூடாது, விஷம் தானே
விஷமெல்லாம் இல்லை. ம் இந்த இருக்கு பாருங்க, காய் இருக்குது.
இல்லையா? ஆடுலாம் ஆடு அப்புறம் மாடுலாம் குட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த அந்த இதெல்லாம் கொண்டு வந்து இந்த மரத்துல தான் கட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் நல்லா பால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மாடுலாம் நிறைய பால் கறக்கணும்னா இதில் கொண்டு வந்து கட்டி வைப்பாங்க.
ம் ம் பேய் போய் வந்துடும். ஓடி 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 பேய் வந்துடும்.
பேய் பார்த்தெல்லாம் எனக்கு பயம் இல்லை.
ம்.